வணக்கம், உங்கள் அனைவருக்கும் இதயம் நிறைந்த வரவேற்பு. இந்த தருணத்தில் உங்களைச் சுற்றியுள்ள உலகத்தை மறந்துவிட்டு, ஒரு கணம் உங்கள் உள் உலகத்திற்குள் செல்ல முடியுமா? ஒரு கண்ணாடியின் முன் நின்று, அது உடைந்ததாக உணரும்போது, அது உங்களுக்கு கொடுக்கும் அந்த மெல்லிய எச்சரிக்கை ஒலி என்ன? நமது சனாதன தர்மம் நமக்கு ஒரு அடித்தள உண்மையை வழங்குகிறது. சரீரம் மாத்தியம் கலு தர்ம சாதனாம். அதாவது நமது உயர் நோக்கங்கள், கடமைகள் மற்றும் சாதனைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கான முதன்மையான மற்றும் மிகச் சிறந்த கருவி இந்த உடல்தான். பலவீனமான, நச்சுகளால் சூழப்பட்ட, நோய்வாய்ப்பட்ட ஒரு உடலில் தெய்வீக ஆற்றல் குடியேறவோ அல்லது இந்த உலகின் அழகை முழுமையாக அனுபவிக்கவோ முடியாது. ஆனால் இன்று நாம் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் இருக்கிறோம். நம்முடைய இந்த உயிர்க்கோவிலை எவ்வளவு வேகமாக, எவ்வளவு கசடு மற்றும் அசுத்தங்களால் நிரப்பி வருகிறோம். நம் உணவுப் பழக்கம், நாம் சுவாசிக்கும் காற்று, நாம் அருந்தும் நீர், ஏன் நமது எதிர்மறை எண்ணங்கள் கூட மாசுபட்டுவிட்டன. இதன் விளைவுகள் நமது கண் முன் உள்ளன. இளம் வயதிலேயே தெரியும் வெள்ளைக் கீற்றுகள், நாளுக்கு நாள் வளையும் முதுகெலும்பு, முகத்தில் படிந்திருக்கும் ஒருவித சலிப்பு மற்றும் விரக்தி, மற்றும் காலையில் படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியாத ஒரு அகண்ட சோர்வு. ஆனால் உங்கள் சமையலறையின் எளிய அலமாரியில், தலைமுறை தலைமுறையாகக் கடத்தப்பட்ட சித்தர்களின் ஞானத்தில், உங்கள் உடலின் வேதியியலை, அதன் செயல்பாடுகளை முழுமையாக புதுப்பிக்கக்கூடிய ஒரு மர்மப் பொருள் மறைந்திருக்கிறது என்று நாங்கள் சொன்னால் என்ன ஆகும்? அது அமிர்தத்திற்குச் சற்றும் குறையாத ஒரு அற்புத சேர்க்கை. உங்கள் இரத்த ஓட்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு துளியையும் வடிகட்டி தூய்மையாக்கக்கூடிய ஒரு திரவம். உங்கள் தமனிகளின் சுவர்களில் ஒட்டிக்கொண்டிருக்கும் அழுக்குகளை மெதுவாகக் கரைக்கக்கூடிய ஒரு பொருள். நீங்கள் இதுவரை உணராத ஒரு அதிகபட்ச ஆற்றலை உங்கள் உள்ளே பற்றவைக்கக்கூடிய ஒன்று. இது ஒரு ஆடம்பரப் பொருளல்ல. இது ஒரு சிக்கலான இரசாயன சூத்திரமல்ல. இது இயற்கை தாய் நமக்கு அளித்த இரண்டு அடக்கமான, ஆனால் மகா சக்தி வாய்ந்த வரங்கள். ஒன்று, அதன் கடுமையான வாசனை, வெப்பம் மற்றும் அற்புதமான கிருமிநாசினி பண்புகளுக்காகப் போற்றப்படுகிறது. நமது பண்டைய நூல்களில் அது ரசோன் என்று குறிப்பிடப்படுகிறது. மட்டொன்று, அதன் இனிப்புத்தன்மை, உயிர்தரும் கனிமங்கள் மற்றும் உள்வெப்பத்திற்காக அறியப்படுகிறது. அதை நாம் வெல்லம் என்று கொண்டாடுகிறோம். ஆம், பூண்டு மற்றும் வெல்லம். இதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம் இல்லையா? மிகவும் சாதாரணமாக தெரிகிறது. ஆனால் ஒரு கணம் நிறுத்தி கவனியுங்கள். இன்று அறிவு ஒரு சக்தி என்ற இந்த மேடையில், இந்தச் சாதாரணமாக புறக்கணிக்கப்படும் சேர்க்கைக்கு பின்னால் இருக்கும் 10 அசாதாரண, 10 மறுக்க முடியாத மற்றும் 10 அற்புதமான ஆரோக்கிய நன்மைகளின் சுழலுக்குள் உங்களை அழைத்து செல்லப் போகிறோம். இதை கேட்ட பிறகு உங்கள் ஆரோக்கியத்தின் மீதான உங்கள் பார்வை நிரந்தரமாக மாறிவிடும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையை, அதன் வீரியத்தை, அதன் உற்சாகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு ரகசியம்.
எனவே இந்த பயணத்தின் இறுதிப் புள்ளி வரை எங்களுடன் இருங்கள். ஏனெனில் இந்த அறிவு உங்கள் நல்வாழ்வுக்கான விதியை, உங்கள் அன்பானவர்களின் விதியை மாற்றும் திறன் கொண்டது. இந்த ரகசிய பயணத்தை தொடங்குவோம். இந்த தெய்வீக ஆற்றல் கலவையை நீங்கள் உட்கொள்ளும் முதல் காலை பொழுதை உங்கள் மனதில் கொண்டு வாருங்கள். விடியலின் முதல் தங்கக் கதிர்களுடன் நீங்கள் வெறும் வயிற்றில் ஒன்று அல்லது இரண்டு பூண்டுப் பற்களை அரைத்து, ஒரு துண்டு சுத்தமான வெள்ளத்துடன் கலந்து விழுங்கும்போது, உங்கள் உடலின் மையத்தில் என்ன நடக்கிறது? நிகழும் முதல் மற்றும் மிக உன்னதமான அதிசயம் உங்கள் உடலின் உள் சுத்திகரிப்பு. பல வருடங்களாக நீங்கள் செய்யத் தவறிய ஒரு உள் ஆலயச் சுத்தம். 1. உடல் சுத்திகரிப்பு மற்றும் நச்சு நீக்கம், உயிர்க்கோவிலின் கழுவுதல். நமது உடல் ஒரு சுத்திகரிப்பு நிலையத்தைப் போன்றது. நமது நரம்புகள், நமது தமனிகள், நமது குடல், இவை அனைத்தும் கழிவுகளை வெளியேற்றும் குழாய்கள். காலப்போக்கு, ஒழுங்கற்ற உணவு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் மன அழுத்தத்தால், இந்த குழாய்களில், ஆம், ஆயுர்வேதத்தில் நச்சு அல்லது விஷம் என்று அழைக்கப்படுவது, குவியத் தொடங்குகிறது. இந்த விஷப்பொருள்தான் நமது நாள்பட்ட சோர்வு, நமது விவரிக்க முடியாத நோய்கள் மற்றும் நமது மனச்சோர்வுக்கு மூல காரணம். இது இரத்த ஓட்டத்தில் கலந்து ஒவ்வொரு செல்லையும் ஊடுருவி, உள்ளே இருந்து நம்மை பலவீனப்படுத்துகிறது. பூண்டு மற்றும் வெல்லத்தின் இந்த சக்தி வாய்ந்த சேர்க்கை உங்கள் குடலை அடையும்போது, பூண்டு அதன் வெப்பமான மற்றும் காரமான தன்மையால், ஒரு அதிதீவிரக் கரைப்பானைப் போலச் செயல்படத் தொடங்குகிறது. அதிலுள்ள அலிசின் என்ற மேஜிக் மூலக்கூறு ஒரு சக்தி வாய்ந்த தூரிகையாக மாறி, பல வருடங்களாக குடலின் சுவர்களில் உறைந்துள்ள கழிவுகளையும் நச்சுகளையும் சுரண்டி வெளியேற்றுகிறது. இது உங்கள் இரத்த ஓட்டத்தில் நுழைந்து, தீங்கு விளைவிக்கும் கிருமிகளையும் ஆரோக்கியமற்ற பாக்டீரியாக்களையும் அழித்து, சுத்தமான நிலையை உருவாக்குகிறது. வெல்லத்தின் பங்கு இங்கே என்ன? அது ஒரு பூரணமான சமன் செயலி. இது பூண்டின் தீவிர வெப்பத்தை தணித்து, அதன் இயற்கையான இனிப்புச் சுவை, இரும்பு மற்றும் கனிமங்களுடன் உடலுக்கு உடனடி ஆற்றலை வழங்குகிறது. வெல்லம் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்கவும், கல்லீரலை ஆழமாகச் சுத்திகரிக்கவும் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. கல்லீரல் சுத்தமாகும்போது, உடலின் ஒட்டுமொத்த வடிகட்டல் செயல்முறையும் தானாகவே சிறப்பாகிறது. இதை ஒரு உன்னத சடங்காக பாருங்கள், உங்கள் உடலுக்குள் ஒரு தீ வேள்வி நடக்கிறது. பூண்டு அந்த நெருப்பு. அது அசுத்தங்களை எரித்து விபூதியாக்குகிறது. வெல்லம் அந்தச் சடங்கிற்கான நெய், அது நெருப்பிற்கு பலம் கொடுத்து, அமைதியையும் ஆற்றலையும் அளிக்கிறது. சில வாரங்கள் இதை தொடர்ந்து செய்வதன் மூலம், உங்கள் உடலில் ஒரு புதிய லேசான தன்மையை உணர்வீர்கள். உங்கள் தோல் முன்னர் ஒருவித மங்கலுடன் காணப்பட்டிருந்தால், இப்போது ஒரு தெளிவான பிரகாசத்துடன் ஒளிரும்.
ஏனென்றால் இரத்தம் சுத்தமாக இருக்கும்போது அந்த தூய்மை முகத்தில் நிச்சயம் பிரதிபலிக்கும். இது முதல் நன்மை மட்டுமல்ல, இது மற்ற 9 நன்மைகளுக்கும் அஸ்திவாரம் இடுகிறது. 2. வரம்பற்ற ஆற்றலின் பெருஞ்சுனை. மந்தநிலையை தகர்த்தெறிதல். இது ஒரு நவீனகாலச் சாபம். 8 மணி நேர ஆழ்ந்த உறவுக்குப் பிறகும். நீங்கள் எழுந்திருக்கும்போது உங்கள் உடல் ஒரு கனமான சுமையைப் போல உணர்கிறது. படுக்கை உங்களை விடுவிக்க மறுக்கிறது. நீங்கள் இரவில் ஓய்வெடுக்கவில்லை, மாறாக நீங்கள் ஒரு மல்யுத்தப் போட்டியில் கலந்து கொண்டது போல் உணர்கிறீர்கள். நாள் முழுவதும் ஒரு பணிச்சுமை மற்றும் உற்சாகமற்ற மனநிலையுடன் காபி கோப்பைகளின் உதவியுடன் நகர்கிறீர்கள். ஆனால் வாழ்க்கையின் நோக்கத்தை நிரப்பும் அந்த உண்மையான உள் உற்சாகத்தை எங்கிருந்து பெறுவது? இந்த ஆற்றல் எங்கோ தொலைவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுவதில்லை. அது உங்களுக்குள் உங்கள் செல்களின் மையத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. நமது தவறான வாழ்க்கை முறையால் திரண்ட நச்சுகளின் கனமான போர்வையின் கீழ் புதைந்திருக்கிறது. உங்கள் உடலை உள்ளிருந்து சுத்தம் செய்யும்போது உங்கள் இயற்கையான ஆற்றல் மீட்டமைப்பு நடக்கத் தொடங்குகிறது. பூண்டு மற்றும் வெல்லம் கலந்த இந்தச் சேர்க்கை, இந்த உறங்கிக் கொண்டிருக்கும் சக்தியை எழுப்பும் விழிப்புக் கருவி. எப்படி? வெல்லம் என்பது சர்க்கரையின் செறிவூட்டப்பட்ட தூய்மையான வடிவம். இது உங்கள் உடலுக்கு உடனடியான, ஆனால் நீடித்திருக்கும் ஆற்றலை வழங்குகிறது. இது தேநீரிலிருந்து கிடைக்கும் ஒரு திடீர் ஊக்கத்தைப் போல விரைவாக வந்து. உங்களை இன்னும் சோர்வாக விட்டு செல்லும் ஒரு செயற்கை வெடிமருந்து அல்ல. வெல்லத்தின் ஆற்றல் மெதுவாக, சீராக, நிரந்தரமாக பரவுகிறது. மறுபுறம், பூண்டு உங்கள் வளர்சிதை மாற்ற தீயை அதிகரிக்கிறது. இதன் பொருள் உங்கள் உடல் நீங்கள் உட்கொள்ளும் உணவை மிகவும் திறமையாக கழிவாக மாற்றாமல் தூய்மையான ஆற்றலாக மாற்றத் தொடங்குகிறது. உணவு ஜீரணமாகிறது, குடலில் அழுகுவதில்லை. உணவு ஜீரணமாகும்போது அதிலிருந்து ஊட்டச்சத்தின் அமுதம் உருவாகிறது. இந்த அமிர்தத்திலிருந்து உங்கள் இரத்தத்தின் ஒவ்வொரு துளியும் பலம் பெறுகிறது. இந்த பலம்தான் உங்கள் கண்களில் தெரியும் ஒளியாக, உங்கள் நடையில் தெரியும் வேகமாக, உங்கள் ஒவ்வொரு செயலிலும் தெரியும் சக்தியாக மாறுகிறது. நீங்கள் இதை உட்கொள்ளத் தொடங்கும்போது சில நாட்களிலேயே காலை எழுந்தவுடன் ஒரு புதிய ஆர்ப்பாட்டத்தை உணர்வீர்கள். நாள் முழுவதும் கடுமையாக உழைத்த பிறகும் மாலையில் நீங்கள் சோர்வடையாமல் ஒரு ஆழமான திருப்தியை உணர்வீர்கள். இது நம் முன்னோர்கள் கொண்டிருந்த அழியாத ஆற்றல். அவர்கள் கடினமான உடல் உழைப்புக்குப் பிறகும் முகத்தில் ஒரு புன்னகையையும் பிரகாசத்தையும் வைத்திருந்தார்கள். 3. இதயத்தின் காப்பரண், இரத்த நாளங்களின் பாதுகாப்பு. நமது இதயம் வெறுமனே தசைகளால் ஆன ஒரு பம்ப் மட்டுமல்ல. இது நமது உணர்ச்சிகளின் சிம்மாசனம். அன்பு, கருணை, தைரியம், கோபம் இவை அனைத்தும் இங்கேதான் உருவாகின்றன. இதயம் சீராக இருக்கும்போது நமது மனமும் சமநிலையுடனும் அமைதியுடனும் இருக்கும். ஆனால் இன்றைய அவசரமான வாழ்க்கை மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவு நமது இதயத்திற்கு மிகப்பெரிய சவால்களைக் கொடுக்கின்றன. மெழுகு போன்ற ஒரு கொழுப்புப் பொருள் கொலஸ்ட்ரால் எனப்படும் படிப்படியாக நமது தமனிகளின் உட்புறச் சுவர்களில் குவிகிறது.
இது இரத்த நாளங்களின் பாதையை சுருக்கி, இரத்தத்தை அனுப்ப இதயம் அதிக பலத்தை பயன்படுத்த வேண்டியுள்ளது. இதைத்தான் நாம் உயர் இரத்த அழுத்தம் என்று அழைக்கிறோம். மேலும் இந்த அடைப்பு முழுமையடையும்போது அதன் உச்சக்கட்ட விளைவு மாரடைப்பு வடிவில் வெளிப்படுகிறது. இங்குதான் பூண்டு ஒரு இரட்சகனாக வருகிறது. பூண்டுக்கு இயற்கையாகவே இரத்தத்தை மெலிக்கும் பண்புகள் உள்ளன என்பதை நவீன மருத்துவமும் அங்கீகரிக்கிறது. இது ஒரு வடிகட்டி போல செயல்பட்டு தமனிகளில் படிந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை மெதுவாக அகட்டி, உடலுக்குத் தேவையான நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிறது. இது மாரடைப்புக்கு முக்கிய காரணமான இரத்தக்கட்டிகள் உருவாகுவதைத் தடுக்கிறது. மேலும் வெல்லத்தில் உள்ள பொட்டாசியம் இதயத்தின் ஆரோக்கியத்திற்கு ஒரு அமிர்தம். இது உங்கள் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. பூண்டு மற்றும் வெல்லம் ஒன்றாக இணையும்போது, அவை உங்கள் இதயத் தசைக்கும் உங்கள் தமனிகளுக்கும் ஒரு பாதுகாப்பு அரணை, ஒரு உறுதியான கவசத்தை உருவாக்குகின்றன. இது உங்கள் வாழ்க்கையின் இதயத் துடிப்பை பாதுகாக்க ஒரு மிகவும் எளிமையான மற்றும் சக்தி வாய்ந்த வழி. இது உங்கள் இதயத்திற்கு தடையற்ற ஓட்டத்துடன் வாழ்நாள் முழுவதும் உங்களை தாங்குவதற்கான சக்தியை வழங்குகிறது. 4. மூட்டுகளின் விடுதலை, வாதக் கோளாறுகளை நீக்குதல். காலையில் எழுந்து நடக்கும்போது, உட்கார்ந்து எழும்போது, உங்கள் மூட்டுகளிலும் முழங்கால்களிலும் ஒருவிதமான கீச்சென்ற ஒலி மற்றும் வலி ஏற்படுகிறதா? இது வாழ்க்கையின் இயக்கத்தை குறைக்கும் ஒரு துயரம். ஆயுர்வேதத்தின் கண்ணோட்டத்தில், உடலில் ஏற்படும் 80 விழுக்காடு வலிகளுக்கு வாத தோஷம் அதிகரிப்பதே காரணம். உடலில் காற்று வாயு அதிகரிக்கும் போது, அது மூட்டுகளுக்குள் சென்று அங்கிருக்கும் எண்ணெய் பசையை சைனோவியல் ஃப்ளூயிட் உலர வைக்கிறது. இதன் விளைவாக எலும்புகள் ஒன்றோடு ஒன்று நேரடியாக உரசி தாங்க முடியாத வலியை உருவாக்குகின்றன. பூண்டு அதன் வெப்பமான மற்றும் வாதத்தை அடக்கும் பண்புகள் காரணமாக, வாத தோஷத்திற்கு ஒரு சிறந்த நிவாரணி என்று கருதப்படுகிறது. அதன் வெப்பம் மூட்டுகளுக்குள் ஆழமாகச் சென்று இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது, வீக்கத்தை குறைக்கிறது மற்றும் அந்த பகுதியின் இறுக்கத்தை நீக்குகிறது. இது எந்த பக்க விளைவுகளும் இல்லாத ஒரு இயற்கையான வலி நிவாரணி போல செயல்படுகிறது. அதனுடன் வெல்லம் சேரும்போது இந்த கலவை மேலும் பலமடைகிறது. வெல்லமும் சூடான தன்மை உடையது. இது உடலுக்கு உள்ளே இருந்து உயிர்ப்பலத்தை அளிக்கிறது. இதில் உள்ள கால்சியம் மற்றும் பிற கனிமங்கள் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு ஊக்கமளித்து, மூட்டுகளின் வறட்சியை தடுத்து அவற்றை ஈரப்பதத்துடன் பாதுகாக்கின்றன. வெறும் வயிற்றில் பூண்டு மற்றும் வெல்லத்தை தொடர்ந்து உட்கொள்பவர்கள், தங்கள் நாள்பட்ட மூட்டு வலி மெதுவாக குறைந்து வருவதைக் காண்கிறார்கள். முன்பு மலையேறுவது போலக் கடினமாக இருந்த படிக்கட்டுகள் ஏறுவது இப்போது எளிதாகிறது. காலை நேரத்து விறைப்பு மறைந்துவிடும். இது உங்கள் உடலுக்கு எந்தத் தடையுமின்றி வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலையும் அனுபவிக்கத் தேவையான நெகிழ்வுத் தன்மையையும்.
சுதந்திரத்தையும் வழங்குகிறது. 5. செரிமான நெருப்பை மூட்டுதல் குடல் ஆரோக்கியத்தின் சாவிகள். நீங்கள் உண்ணும் உணவின் தரம் போலவே, அதை உங்கள் உடல் எவ்வளவு திறமையாக செரிக்கிறது என்பதும் முக்கியம். சரியாகச் செரிக்கும் உணவு மட்டுமே உடலுக்கும் மனதிற்கும் பலத்தை தரும். ஆயுர்வேதத்தில் வயிற்றில் எரியும் செரிமான தீயை ஜடராக்னி என்று அழைக்கிறார்கள். இந்த நெருப்பு பலமாக இருந்தால் நீங்கள் கடினமான உணவையும் செரித்துவிடலாம். ஆனால் அது மந்தமாகிவிட்டால் மிகச் சிறந்த உணவும் விஷமாக மாறும். இன்றைய அவசர உணவால் மலச்சிக்கல், வாயுத்தொல்லை, அஜீரணம், அமிலத்தன்மை போன்றவை சாதாரணமாகிவிட்டன. காரணம் நமது மந்தமான ஜடராக்னி. உணவு செரிமானம் ஆகாதபோது அது குடலில் அழுகிப் போகிறது. இதுவே நூற்றுக்கணக்கான நோய்களுக்கு தொடக்கப் புள்ளியாக அமைகிறது. பூண்டு மற்றும் வெல்லம் கலந்த இந்தச் சேர்க்கை இந்த மங்கிப்போன நெருப்பை மீண்டும் மூட்டிவிடும் பணியைச் செய்கிறது. பூண்டு வயிற்றுக்குள் சென்று தேவையான செரிமான நொதிகளின் சுரப்பை தூண்டுகிறது. இது அஜீரணத்தை உருவாக்கும் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை கொன்று செரிமான செயல்முறையை சுத்தம் செய்கிறது. வெல்லம் உணவுக்குப் பிறகு நாம் வழக்கமாக கொடுக்கும் ஒரு பாரம்பரிய பழக்கம். ஏன்? ஏனென்றால் அது செரிமானத்தை தூண்டுகிறது. இது குடலைச் சுத்தம் செய்யும் ஒரு அற்புதமான கிளீனிங் ஏஜென்ட். நீங்கள் வெறும் வயிற்றில் இரண்டையும் ஒன்றாக உட்கொள்ளும்போது, உங்கள் செரிமான அமைப்பு நாள் முழுவதும் சரியாகச் செயல்பட தயார்நிலை கொடுக்கிறீர்கள். உங்கள் வயிறு லேசாக இருக்கும். உணவு முழுமையாகச் செரிக்கப்பட்டு, அதிலிருந்து கிடைக்கும் உயிர் பொருள் உடலுக்கு முழுமையாகக் கிடைக்கிறது. வயிறு மகிழ்ச்சியாக இருக்கும்போது, உங்கள் ஒட்டுமொத்த நாளும் மகிழ்ச்சியாக இருக்கும். இது அறிவு ஒரு சக்தி உங்களுக்கு வழங்க முயற்சிக்கும் ஆழமான அடிப்படை அறிவு. இதன் மூலம் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தின் முழுப் பொறுப்பையும் உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளலாம். 6. சளி, இருமல் மற்றும் தொற்றுகளுக்கு எதிரான அசைக்க முடியாத கோட்டை. சற்று வானிலை மாறினாலோ, ஒரு குளிர்காற்று பட்டாலோ, அல்லது பாதிக்கப்பட்ட ஒருவருடன் பேசினாலோ, நீங்கள் உடனடியாகச் சளி, இருமல், நெரிசல் அல்லது காய்ச்சலால் பாதிக்கப்படுகிறீர்களா? உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி உடலின் உள் இராணுவம் பலவீனமாக இருந்தால், நீங்கள் மீண்டும் மீண்டும் நோய்வாய்ப்படுவீர்கள். பூண்டு இயற்கையின் அகலப்பட்டை ஆண்டிபயாடிக் என்று அழைக்கப்படுகிறது. இது வைரஸ் எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளால் நிரம்பியுள்ளது. இது உங்கள் உடலுக்குள் ஒரு வலுவான பாதுகாப்புப் படையை உருவாக்குகிறது. அது வெளியிலிருந்து வரும் எந்த அச்சுறுத்தலையும் எதிர்த்துப் போராட எப்போதும் தயாராக இருக்கும். வெல்லம் வெப்பமான தன்மை கொண்டது. இது உடலை உள்ளே இருந்து கதகதப்பாக வைத்திருக்கிறது. இது சளி மற்றும் கபத்திலிருந்து பாதுகாப்பை அளிக்கிறது. இது தொண்டையில் உள்ள புண்களை ஆற்றுகிறது மற்றும் நுரையீரலில் தேங்கியுள்ள கபத்தை கரைத்து வெளியேற்ற உதவுகிறது. நீங்கள் இந்த சக்தி வாய்ந்த சேர்க்கையை உட்கொள்ளும்போது, நீங்கள் உங்களைச் சுற்றி ஒரு கண்ணுக்குத் தெரியாத பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குகிறீர்கள்.
வானிலை மாற்றங்கள் உங்களை எளிதில் பாதிக்காது. சிறிய தொற்றுகள் உங்களை நெருங்க அஞ்சும். மருத்துவச் செலவுகள் மிச்சமாகின்றன. மேலும் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான, தடையற்ற வாழ்க்கையை வாழ முடிகிறது. இது உங்கள் உடலின் உள் சக்தியை தட்டி எழுப்புவதற்கான மிக எளிதான மற்றும் திறமையான வழி. 7. சருமத்தின் பொன்னிற ஒளியும் இளமையின் மீட்சியும். யார் தங்கள் தோல் தெளிவாகவும் பளபளப்பாகவும் இளமையுடனும் இருக்க விரும்பமாட்டார்கள்? இதற்காக நாம் எவ்வளவு பணம் செலவழிக்கிறோம், எத்தனை கிரீம்கள், லோஷன்கள், சிகிச்சைகள். ஆனால் உண்மையான அழகு வெளியிலிருந்து பூசுவது அல்ல, உள்ளே இருந்து பூப்பதுதான் என்பதை நாம் மறந்துவிடுகிறோம். உங்கள் தோல் உங்கள் உள் ஆரோக்கியத்தின் பிரதிபலிப்பு. உங்கள் இரத்தம் சுத்தமாக இல்லாவிட்டால், உங்கள் செரிமானம் சீராக இல்லாவிட்டால், எந்தப் பூச்சும் உங்கள் முகத்தில் உண்மையான ஒளியை கொண்டு வர முடியாது. நாம் முதலில் பேசியது போல, பூண்டு மற்றும் வெல்லத்தின் இந்தச் சேர்க்கை இரத்தத்தை சுத்திகரிக்கும் ஒரு அற்புதமான வழி. உங்கள் இரத்தம் சுத்தமானவுடன், அதன் விளைவு முதலில் உங்கள் தோலில் பளிச்சென்று தெரியும். பருக்கள், நிறமாற்றம், கரைகள், புள்ளிகள் இவை அனைத்தும் சுத்தமற்ற இரத்தத்தின் அறிகுறிகள். பூண்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடன்ட்கள் சருமத்தை ஃப்ரீ ராடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. இந்த ஃப்ரீ ராடிக்கல்கள் தான் சுருக்கங்கள் மற்றும் முதிர்ச்சிக்கான அறிகுறிகளை உருவாக்குகின்றன. இந்த கலவை உங்கள் தோல் செல்களுக்கு ஒரு புதிய புத்துணர்ச்சி அளிக்கிறது. இது கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது, இது சருமத்தை இறுக்கமாகவும் பொலிவுடனும் வைத்திருக்கும் புரதம். சில மாதங்கள் தொடர்ந்து பயன்படுத்திய பிறகு, உங்கள் சருமம் முன்பை விட சுத்தமாகவும், மென்மையாகவும், பிரகாசமாகவும் இருப்பதை நீங்களே உணர்வீர்கள். உங்கள் முகத்தில் ஒரு இயற்கையான சிவப்பு, ஒரு பொன்னிறமான ஆரோக்கிய பிரகாசம் தெரியும். இந்த ஒளி எந்த செயற்கை அழகுசாதனப் பொருட்களிலிருந்தும் வருவதில்லை, ஆனால் உள் ஆரோக்கியம் மற்றும் தூய்மையிலிருந்து வெளிப்படுகிறது. 8. ஆண்களுக்கு வீரியம் அதிகரிப்பு மற்றும் உயிர்ப்பு சக்தி. இது பலர் வெளிப்படையாக பேசத் தயங்கும் ஒரு தலைப்பு. ஆனால் இது மனித வாழ்க்கையின் ஒரு மையமான பகுதி. இன்றைய கடுமையான மன அழுத்தம், கவலை மற்றும் ஆரோக்கியமற்ற பழக்கவழக்கங்கள் ஆண்களின் வீரியம் மற்றும் உயிர்ப்புச் சக்தியில் ஒரு ஆழமான எதிர்மறை விளைவை ஏற்படுத்துகின்றன. உடல் பலவீனம் மற்றும் செயல்திறன் குறைபாடு அவர்களின் தன்னம்பிக்கையை பாதிப்பது மட்டுமல்லாமல், அவர்களின் குடும்ப உறவுகளிலும் கசப்பை உருவாக்கலாம். நமது பழங்கால நூல்கள் மற்றும் ஆயுர்வேதத்தில் பூண்டு ஒரு முக்கியமான வீரியமூட்டும் மருந்தாக விவரிக்கப்பட்டுள்ளது. இது பாலியல் சக்தியை அதிகரிக்கக்கூடியது. பூண்டில் உள்ள அலிசின் என்ற பொருள் பிறப்புறுப்புகளில் இரத்த ஓட்டத்தை சீராகவும் விரைவாகவும் ஆக்குகிறது. ஆரோக்கியமான இரத்த ஓட்டம் ஆரோக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த செயல்பாட்டிற்கு அடிப்படை. கூடுதலாக, பூண்டு மற்றும் வெல்லம் கலந்த கலவை உடலுக்கு அளிக்கும் ஒட்டுமொத்த உடல் வலிமை மற்றும் ஆற்றல் ஒரு நபரின் பாலியல் ஆரோக்கியத்தையும் நேரடியாக மேம்படுத்துகிறது. இது விந்தணுக்களின் தரம் மற்றும் எண்ணிக்கையை மேம்படுத்தவும் பயனுள்ளதாகக் கருதப்படுகிறது. இது எந்த ரசாயன மருந்துகளையும் விட மிகச் சிறந்த, பாதுகாப்பான மற்றும் இயற்கையான வழி.
இது உடலுக்கு உள்ளேயிருந்து ஊட்டம் அளித்து, இழந்த உயிர்ப்பு சக்தியை மீண்டும் நிலைநிறுத்துகிறது. இது ஆண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான மற்றும் திருப்தியான உறவுக்குத் தேவையான வலிமையையும் தன்னம்பிக்கையையும் அளிக்கிறது. 9. நினைவாற்றலின் தெளிவும் மனதின் சமநிலையும். நீங்கள் அடிக்கடி முக்கிய பொருட்களை எங்கே வைத்தீர்கள் என்று மறந்து விடுகிறீர்களா? உங்கள் மனம் எப்போதும் ஒருவித அமைதியற்ற நிலையுடனும் கவலையுடனும் இருக்கிறதா? உங்களால் ஒரே விஷயத்தில் கவனம் செலுத்த முடியவில்லையா? இந்த எல்லாப் பிரச்சனைகளின் மூலமும் மீண்டும் உங்கள் உடலின் உள் ஆரோக்கியத்தில் தான் உள்ளது. நமது மூளை நமது உடலின் ஒரு அங்கம். அதற்கும் சுத்தமான இரத்தம் மற்றும் போதுமான ஆக்சிஜன் தேவை. நமது தமனிகளில் கொலஸ்ட்ரால் படிந்திருந்தால் அல்லது இரத்தம் அசுத்தமாக இருந்தால், மூளைக்கு செல்லும் இரத்தத்தின் ஓட்டமும் தரமும் குறைகிறது. இது நமது நினைவாற்றல், நமது கவனச்செறிவு மற்றும் நமது முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றில் நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பூண்டு நாம் முன்பே விவாதித்தபடி இரத்தத்தை மெலிதாக்கி தமனிகளை சுத்தம் செய்கிறது. இது மூளைக்குச் செல்லும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. மூளை செல்களுக்கு போதுமான ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்து கிடைக்கும்போது, அவை தங்கள் வேலையை சிறப்பாகச் செய்கின்றன. இது உங்கள் நினைவாற்றலை மேம்படுத்துகிறது மற்றும் அல்சைமர் போன்ற வயது தொடர்பான மறதி நோய்களின் அபாயத்தையும் குறைக்க உதவும். மேலும், உங்கள் வயிறு ஆரோக்கியமாக இருக்கும்போது, உங்கள் உடலில் நாள்பட்ட வலிகள் இல்லாதபோது, உங்கள் மனம் தானாகவே அமைதியாகவும் நிலையுடனும் இருக்கத் தொடங்குகிறது. ஆயுர்வேதம் கூறுவது போல், மனமும் உடலும் பிரிக்க முடியாதபடி பிணைக்கப்பட்டுள்ளன. ஒரு ஆரோக்கியமான உடலில்தான் அமைதியான மற்றும் ஆனந்தமான மனம் வாழ முடியும். இந்த கலவை உங்களை உடல் ரீதியாக மட்டுமல்ல, மனரீதியாகவும் பலப்படுத்துகிறது. 10. புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களிலிருந்து இயற்கை பாதுகாப்பு. இது நாம் வழங்கும் மிக முக்கியமான மற்றும் தீவிரமான நன்மை. புற்றுநோய் என்ற பெயர் கேட்கும்போதே மனதில் ஒரு அச்ச உணர்வு ஏற்படுகிறது. இந்த கலவை புற்றுநோய்க்கான ஒரு முழுமையான சிகிச்சை என்று நாங்கள் கூறவில்லை, இல்லை. ஆனால் புற்றுநோய் போன்ற கொடிய நோய்கள் உங்கள் உடலை தாக்காமல் தடுக்க உங்கள் உடலின் உள் பாதுகாப்பை பலப்படுத்த முடியும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகிறோம். உடலில் கட்டுப்பாடில்லாமல் வளரும் செல்களிலிருந்து புற்றுநோய் தொடங்குகிறது. இதற்கு ஒரு முக்கிய காரணி ஃப்ரீ ராடிக்கல்கள் எனப்படும் அசுத்தங்களே. இவை நமது உடலின் ஆரோக்கியமான செல்களை தாக்கி, அவற்றின் கட்டமைப்பை அழிக்கின்றன. பூண்டு ஆண்டி ஆக்சிடன்ட்களின் ஒரு சுரங்கம். இந்த ஆண்டி ஆக்சிடன்ட்கள்தான் நமது உடலின் பாதுகாப்பு பணியாளர்கள். அவை இந்த ஃப்ரீ ராடிக்கல்களை தேடி அழித்து விடுகின்றன. பூண்டில் உள்ள சல்பர் கலவைகள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை ஒரு உயர் நிலைக்கு கொண்டு செல்கின்றன.
இது எந்த அசாதாரண செல் வளர்ச்சியையும் ஆரம்ப கட்டத்திலேயே அடையாளம் கண்டு, அதை நீக்க உடலை தயார்படுத்துகிறது. இது ஒரு வகையான இயற்கை காப்பீடு. நீங்கள் உங்கள் உடலை உள்ளே இருந்து மிகவும் வலுவாகவும் நச்சுத்தன்மை அற்றதாகவும் ஆக்குகிறீர்கள். அதனால் பெரிய மற்றும் கொடிய நோய்களுக்கு அங்கே இடமே இருக்காது. இது சிகிச்சையை விடத் தடுப்பு சிறந்தது என்ற கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறது. ஆகவே இவைதான் வெறும் வயிற்றில் பூண்டு மற்றும் வெல்லம் உட்கொள்வதால் கிடைக்கும் 10 அற்புத, மறுக்க முடியாத மற்றும் வாழ்க்கையை மேம்படுத்தும் நன்மைகள். இது ஒரு சமையல் குறிப்பு அல்ல. இது நமது ஞானிகள் மற்றும் முன்னோர்களால் வழங்கப்பட்ட ஒரு மருந்துப் பெட்டகம். இது இயற்கையான, எளிய வாழ்க்கைக்கு திரும்புவதற்கான ஒரு சத்திய அழைப்பு. இதை உங்கள் தினசரி சடங்காக மாறுவது எப்படி? இது மிகவும் நேரடியானது. தினமும் காலையில் உங்கள் காலை கடன்களை முடித்த பிறகு, ஒரு அல்லது இரண்டு நாட்டுப் பூண்டு பற்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை நன்கு இடித்து அல்லது சிறு துண்டுகளாக நறுக்கி விடவும். இதை சுமார் 5 முதல் 10 கிராம் தூய, கலப்படம் இல்லாத நாட்டு வெல்லத்துடன் கலந்து, நன்கு மென்று சாப்பிடுங்கள். அதன் பிறகு 15 முதல் 20 நிமிடங்கள் கழித்து, நீங்கள் ஒரு கிளாஸ் சிறிது சூடான நீரை அருந்தலாம். முக்கிய குறிப்பு: பித்தக் கோளாறுகள், அதிக உடல் வெப்பம் உள்ளவர்கள் அல்லது இரத்த உறைதல் தொடர்பான நோய்கள் உள்ளவர்கள் இதை ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை ஆலோசித்த பின்னரே உட்கொள்ள வேண்டும். கர்ப்பிணிப் பெண்களும் உட்கொள்ளும் முன் மருத்துவ ஆலோசனையை பெறுவது அவசியம். இந்த அறிவு, இந்த விலைமதிப்பற்ற தகவல் வெறும் கேட்கப்படுவதுடன் நின்றுவிடக்கூடாது. இதை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். இதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். இன்றே தொடங்குங்கள். உங்கள் உடலுக்கு அது தகுதியான மரியாதையையும் முழுமையான அன்பையும் கொடுங்கள். இந்த தகவல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அறிவு ஒரு சக்தியின் இந்த அரிய முயற்சி, இந்த ஆழமான மற்றும் உண்மையான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்கள் நன்றியையும் அன்பையும் வெளிப்படுத்துங்கள். இந்த வீடியோவை ஒரு லைக் செய்யுங்கள். அறிவை பகிர்வதன் மூலம் அது வளரும். இந்த விலைமதிப்பற்ற தகவலை உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அவர்களின் ஆரோக்கியத்தைப் பற்றி நீங்கள் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒரு எளிய பகிர்வு கூட ஒருவரின் பல வருட வலியிலிருந்து விடுதலையை அளிக்கலாம். ஒருவரின் வாழ்க்கையில் புதிய ஆற்றலை தூண்டலாம். மேலும் முக்கியமாக, எதிர்காலத்திலும் இது போன்ற ஆழமான, அறிவு சார்ந்த மற்றும் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினால், எங்கள் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு அந்த மணி அடையாளத்தையும் அழுத்த மறக்காதீர்கள். இதனால் எங்கள் ஒவ்வொரு புதிய வீடியோவும் முதலில் உங்களை வந்து சேரும். உங்கள் நேரத்திற்கும் இந்த தகவலில் நீங்கள் வைத்த நம்பிக்கைக்கும் மிக்க நன்றி. ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்கள். வணக்கம்.